இன்றைய மன்னா. கர்த்தருடைய கட்டளை. வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 9:20. உடனே அவன் சினகாகுகளில் இயேசுவை இவரே தேவனுடைய குமாரன் என்று பறைசாற்றினான். வசனம் 22. ஆனால் சவுல் இன்னும் அதிகமாய் வல்லமை பெற்று இவரே கிறிஸ்துவானவர் என்று நிரூபித்து தமஸ்குவில் குடியிருக்கும் யூதர்களை திகைக்க வைத்தான். ஊழியத்தின் வார்த்தைகள். அப்போஸ்தலர் நடபடிகள் 9:22 இன் படி சவுல் தமஸ்குவில் உள்ள யூதர்களுக்கு இவரே கிறிஸ்து என்று நிரூபித்தான். கிறிஸ்து என்ற பட்டப்பெயர் கர்த்தருடைய கட்டளையை, அதாவது கர்த்தருடைய வேலையை குறிக்கிறது. கிறிஸ்து என்பது அபிஷேகம் செய்யப்பட்டவர் என்று பொருள். கர்த்தராகிய இயேசு தேவனுடைய அபிஷேகம் செய்யப்பட்டவர். தேவனுடைய அபிஷேகம் செய்யப்பட்டவராக, கிறிஸ்துவாக அவர் தனித்துவமானவர். அவர் மட்டுமே தேவனால் அபிஷேகம் செய்யப்பட்டு தம்முடைய கட்டளையைச் செயல்படுத்தவும், தேவன் தமக்கு கொடுத்த வேலையைச் செய்யவும் அவரால் நியமிக்கப்பட்டுள்ளார். மத்தேயு 16:15 இல் கர்த்தராகிய இயேசு தம்முடைய சீஷர்களிடம், நான் யார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றார். சீமோன் பேதுரு பதிலளித்து, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று கூறினார். பேதுருவுக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாட்டில் கர்த்தராகிய இயேசுவின் இரண்டு அம்சங்கள், அவருடைய நபர் மற்றும் அவரது கட்டளையின் அம்சங்கள் அடங்கும். கிறிஸ்துவின் கட்டளை அவருடைய சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல், பரமேறுதல் மற்றும் இரண்டாம் வருகை மூலம் தேவனின் நித்திய நோக்கத்தை நிறைவேற்றுவதாகும். அவருடைய நபர் பிதாவை உருக்கொண்டிருக்கிறார் மற்றும் மூவொரு தேவனின் முழு வெளியாக்கத்திற்காக ஆவியில் வெளிப்படுகிறார். சிறிது காலம் குருடனாக இருந்த தர்சுவின் சவுல், கர்த்தராகிய இயேசுவைப் பற்றிய ஒரு பரலோக தரிசனத்தைப் பெற்றார். பிலிப்பியின் செசரியாவில் பேதுரு செய்த அதே காரியத்தை அவர் கண்டார், அதாவது நசரேயனாகிய இயேசு தேவனுடைய குமாரன் மற்றும் கிறிஸ்து என்பதை கண்டார். அவருடைய நபரைப் பொறுத்தவரை அவர் தெய்வீகமானவர். அவருடைய வேலையைப் பொறுத்தவரை அவர் தேவன் திட்டமிடுகிறதைச் செய்ய தேவனால் அபிஷேகம் செய்யப்பட்டவர் மற்றும் தேவனால் நியமிக்கப்பட்டவர். ஆமென்.